டூ தௌசண்ட் ஆறில் வெளிவந்த கியர்ஸ் ஆஃப் வார் ஒரு சாதாரண தேர்ட் பர்சன் கவர் ஷூட்டர் மாதிரி தோன்றினாலும், அது வீடியோ கேம்களின் வரலாற்றை மாற்றிய ஒரு அனுபவமாக மாறியது. அந்த காலத்தில் எல்லோரும் அதை பார்த்த உடனே இது ஒரு மசில் ஃபிளெக்சிங் ப்ரோ ஷூட்டர் தான் என்று நினைத்தார்கள். மார்க்கஸ் ஃபெனிக்ஸ் மாதிரி கம்பீரமான வீரர்கள், ஃபயர் ஹைட்ரன்ட் மாதிரி இருக்கும் கைப்பிடிகள், செயின் சாயில் மிரள வைக்கும் துப்பாக்கிகள். இந்த விஷுவலும் அந்த காலத்தின் கேமர்களுக்கு ஒரு கல்ட் அட்ராக்ஷனாக இருந்தது. ஆனால் அந்த மிரட்டலின் உள்ளே இருந்தது ஒரு சினிமேட்டிக் ஸ்டோரி டெல்லிங். அதுதான் இன்று கூட நம்மை இழுத்து கொண்டு செல்கிறது. கியர்ஸ் ஆஃப் வார் ஒரு போர் விளையாட்டு மாதிரி இல்லாமல், அது ஒரு உணர்வுபூர்வமான சர்வைவர் கதை. புரோவுகள் சத்தம் போட்டு ரீலோடிங் என்று கத்தினாலும், அந்த சத்தத்திற்குள் இருந்தது ஒரு புரோக்கன் வேர்ல்ட், ஒரு கொலாப்சிங் சிவிலைசேஷன், ஒரு டெஸ்பரேட் மனிதன் மார்க்கஸ் ஃபெனிக்ஸ். எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது, அந்த கட் சீன். மார்க்கஸ் பிரிசன்லிருந்து விடுவிக்கப்படும் போது அந்த கதவின் இரும்பு ஒலி, அந்த ஆம்பியன்ஸ், அந்த பரபரப்பு, அது ஒரு கண்ட்ரோலரை பிடித்தவுடனே கேமர்களின் இதயத்திலே அதிர்வை ஏற்படுத்தியது. அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் எக்ஸ்பாக்ஸ் த்ரீ சிக்ஸ்டியில் கிராஃபிக்ஸும் நெக்ஸ்ட் ஜென் போல் இருந்தது. அந்த கிரிட்டி கிரே அட்மாஸ்பியர், அந்த லோக்கஸ்டின் தோற்றம், அந்த களத்தில் பறக்கும் புல்லட்டின் வெயிட், அது எல்லாம் சினிமா பாணியில் இமர்ஷன் கொடுத்தது. கியர்ஸ் ஆஃப் வார் ரீலோட் செய்யும் ஒவ்வொரு நேரமும் அது ஒரு பிளேயரை டென்ஷனில் வைத்திருக்கும். அந்த லான்சரில் இருக்கும் செயின்சா சத்தம், ஷாட்கனின் ப்ரூட்டல் பிளாஸ்ட், டார்க் போவின் ஆரோ எக்ஸ்ப்ளோஷன், அவை அனைத்தும் ஒரு ஐடென்டிட்டி. நான் கியர்ஸ் ஆஃப் வார் ரீலோடை விளையாடும் போது நொஸ்டால்ஜியாவோடு சேர்ந்த ஒரு புதிய காட்சி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அல்டிமேட் எடிஷன் வந்தது. அந்த நேரத்தில் ஐஜிஎன் சொன்னது இன்னும் மனதில் இருக்கிறது: கியர்ஸ் இன்னும் அற்புதம்தான், ஆனால் ரீலோடில் அது நொஸ்டால்ஜியா அல்ல, அது ஒரு ரீபர்த். கோலிஷன் இந்த ரீமேக்கை செய்யும்போது அவர்கள் ஒரு கேமிங் லெகசியை பாதுகாப்பது மாதிரி செய்திருக்கிறார்கள். Four K resolution, sixty plus F P S, ray tracing, அந்த மாடர்ன் பாலிஷ் மார்க்கஸ் ஃபெனிக்ஸை இன்னும் சினிமாட்டிக் ஆக்குகிறது. கட் சீன்கள் தியேட்டர் குவாலிட்டி போல தெரிகிறது. லோட் டைம்கள் இல்லாமல் அது சீம்லெஸ்ஸாக ஓடுகிறது. ஆனால் இதோ கான்ட்ரவர்சி.
எனக்கு இன்னொரு ரீமாஸ்டர், இன்னொரு ரீமேக் வேண்டுமா என்று சிலர் கேட்கிறார்கள். அங்கேதான் கியர்ஸின் மேஜிக் இருக்கிறது. இந்த கேம் பத்து வருடம், இருபது வருடம் ஆகியும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். Metal Gear Solid, Resident Evil போன்றவற்றுக்கு ரீமேக்ஸ் தேவைப்பட்டது போலவே கியர்ஸ்க்கும் தேவை இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஏனெனில் அது ஒரு காலத்தை பிடித்து காட்டிய கேம். ரெண்டாயிரத்தி ஆறில் அது எக்ஸ்பாக்ஸ் த்ரீ சிக்ஸ்டியை கான்சோல் வாரில் வெற்றி பெறச் செய்தது. இன்று அது பிளே ஸ்டேஷனுக்கும் ஸ்டீம் கிரவுடுக்கும் திறந்துவிடப்பட்டுள்ளது. இது ஒரு காலம் மாறினாலும் கதை மாறாது என்ற உதாரணம். கியர்ஸின் கேம் பிளேவை மறக்க முடியுமா? அந்த ஏ பட்டன் இஷ்யூ கூட ஒரு நகைச்சுவையானது. ரன்னிங், ரோலிங், கவர் டேக்கிங் எல்லாம் ஒரே பட்டனில் இருந்தது. அது ஃப்ரஸ்ட்ரேஷனை தந்தாலும் அது கியர்ஸின் அடையாளம். மல்டிபிளேயரில் ஷாட்கன் ரோலிங் மெட்டா இன்னும் இருக்கும். அது அன்னாயிங் ஆனாலும் அது ஃபன். அந்த கோர், அந்த ஹியூமிலியேஷன் கில்கள், ஹெட்ஷாட்டின் ஸ்லோ மோஷன் பாப், இவை அனைத்தும் கேமர்களின் மனதில் பெர்மனன்ட் மெமரி. டூ தௌசண்ட் சிக்ஸில் எக்ஸ்பாக்ஸ் லைவுக்கு ஒரு பவர் ஹவுஸ் ஆனது. இன்று கூட ரீலோட் செய்யப்பட்ட போது மல்டிபிளேயர் மேப்ஸில் செயின்சா சத்தம் ஒலிக்கும். சில செட் பீசஸ் இன்னும் மனதில் குத்திக் கொண்டிருக்கும். பர்சர்கர் லெவல், அந்த பெரிய குருடான ஆனால் வேகமாக ஓடும் மான்ஸ்டர். நீங்கள் சின்ன கலியாறுகளில் ஓடி அந்த பீஸ்டின் சத்தத்தை கேட்டவுடனே கண்ட்ரோலரை வியர்த்து பிடிப்பது. அல்லது கிரைல் லெவல், அந்த பறக்கும் கருப்பு பறவைகள் நீங்க இருளில் நின்றால் உடனே சாப்பிடும். அவை ஒரு ஹாரர் டச் கொடுத்தது. கியர்ஸ் ஆஃப் வார் horror, action மற்றும் ட்ராஜடி எல்லாத்தையும் மிக்ஸ் செய்தது. அதனால தான் இது சாதாரண ஷூட்டர் அல்ல. நீங்க சிந்தித்து பாருங்க. மார்க்கஸ் ஃபெனிக்ஸ் ஒரு சோல்ஜர், டாம் சாண்டியாகோ ஒரு நண்பன், ஒரு சகோதரன், கோல் ட்ரெயின் அந்த over the top energy, bad அந்த சார்காஸ்டிக் வாய்ஸ், இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் நமக்கு இன்னும் உயிரோடு இருக்கும் போல. அவர்கள் ஓபன் டோர் செய்யும் போது கூட ஒரு கிக்ல தள்ளுவது போல எக்ஸாஜரேஷன் இருந்தாலும் அதற்குள் இருந்தது உண்மையான பாண்டிங். கியர்ஸின் கதை டிஸ்ட்ரக்ஷனுக்கு நடுவே இருந்த பிரதர்ஹுட் பற்றி. அந்த வாய்ஸ் ஆக்டிங், அந்த பேஷன், அதுதான் இதை கல்ட் கிளாசிக் ஆக்கியது. ஆனால் ரீலோடை பற்றி சிந்திக்கும்போது இது ஒரு நொஸ்டால்ஜியா ப்ராடக்ட் மட்டுமல்ல, இது ஒரு கான்ட்ரவர்சியும் கூட. ஃபேன்ஸ் கேட்கிறார்கள், இது ஒரு கேஷ் கிராபா? கோலிஷன் புதுசா ஸ்டோரி சொல்லாமல் பழையதை பாலிஷ் பண்ணுதா? ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா? கியர்ஸின் மேஜிக்கை இன்று புதிய ஜெனரேஷன் கேமர்ஸ் உணர வேண்டும். புதியவர்கள் மார்க்கஸ் ஃபெனிக்ஸை முதல் முறையாக சந்திக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறில் கண்ட்ரோலரை பிடித்து கண்ணீர் விட்டு கொண்டாடிய கேமர்கள் இன்று அதை மீண்டும் அனுபவிக்க வேண்டும். கியர்ஸ் ஆஃப் வார் ரீலோட் ஒரு கேள்வி கேட்கிறது. கேமிங் என்றால் என்ன? ஒரு கவர் ஷூட்டரை சினிமேட்டிக், இமோஷனல் மற்றும் லெஜெண்டரியாக மாற்ற முடியுமா? ஆம், கியர்ஸ் அதை நிரூபித்தது. எப்போதுமே கியர்ஸ் லவுட் தான். Chunky guitar riffs, blood splatter kills, bro one liners, sarcasm. ஆனால் அதனுள் லாஸ், சாக்ரிஃபைஸ் மற்றும் ஒரு பீப்பிளின் டெஸ்பரேட் ஃபைட். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான் சொல்ல விரும்புவது இதுதான்.
கியர்ஸ் ஆஃப் வார் ரீலோட் ஒரு ரீமாஸ்டர் மாதிரி அல்ல, அது ஒரு டைம் மெஷின். அது நம்மை எக்ஸ்பாக்ஸ் த்ரீ சிக்ஸ்டியின் ஆரம்ப நாள்களுக்கு அழைத்து செல்கிறது. அப்போது கான்சோல் கேமிங்கின் டெஃபினிஷனை மாற்றியது. அது நொஸ்டால்ஜியை மட்டும் தரவில்லை, அது ஒரு புதிய ஜெனரேஷனுக்கு ஒரு ஓப்பனிங் கேட். அதனால தான் கியர்ஸின் லெகசி வாழ்கிறது. மார்க்கஸ் ஃபெனிக்ஸ் இன்னும் அந்த டிக்வாட் சொல்லும் சத்தத்தோடு நமக்கு அருகில் இருக்கிறார். கோல் ட்ரெயின் இன்னும் வூ என்று கத்துகிறார். பேட் இன்னும் சார்காஸ்டிக்கா இன்சல்ட் செய்கிறார். டாம் இன்னும் நம்மை நெஞ்சை பிளக்கும் ட்ராஜடிக்கு இழுக்கிறார். கியர்ஸ் ஆஃப் வார் ரீலோட், இது ஒரு கேம் மட்டுமல்ல, இது ஒரு சினிமாட்டிக் மானோலாக் ஆஃப் வார்.